ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரொம்ப டேஸ்ட்டான கமகமன்னு வாசனையோட ஒரு செட்டிநாட்டு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் மீடியம் சைஸில் வந்து சிக்கன் வெட்டி வாங்கியிருக்கோம். ரொம்ப பொடிசும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் நார்மல் சைஸில் வெட்டி வாங்கிக்கணும். இதை வந்து கல்லுப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது வறுத்து அரைச்சி பண்ணுறது அப்படிங்கிறதுனால வறுக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பட்டை, கடலைப்பருப்பு, 2 பட்டை வத்தல், அப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளி, 2 பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இங்கே மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை பேஸ்ட்டு பண்ணணும். இது வந்து சிக்கன் மசாலா ஒரு பாக்கெட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொருளெல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் வந்து சூடாகட்டும். இப்போ இந்த பொருளெல்லாம் மொத்தமாக வந்து சேர்த்துக்க போகிறோம். இதெல்லாம் மொத்தமாக சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரே ஒரு அரை ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுக்க போகிறோம். இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து வறுக்கிறோம் அப்படிங்கிறதுனால சிம்மில் வச்சு இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இது வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்க, ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அந்த மிக்சி ஜார் கூடயே வந்து இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் எண்ணெய் வந்து நல்லா காயணும். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கோம். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து, கடுகு உளுந்து வந்து சேர்த்துருக்கோம். இந்த கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்குருவோம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடயே வந்து நம்ம அறுத்து வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்காக இதுக்கு கல்லுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே மல்லி புதினா வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா சேர்த்து வதக்கிற போகிறோம். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பவுட்ரையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பவுட்ரு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரணும். அதுக்காக இதில் வந்து ஒரே ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கிறோம். இது நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை வந்து போகணும். இப்போ அது கூடவே வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மசாலா இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது கூட சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கனை அது கூட சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் ஒன்று சேர கலந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்க போகிறோம். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் மேலாப்பில் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சிட போகிறோம். இது ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், 15 நிமிஷம் கழித்து கமகமன்னு நல்ல செட்டிநாட்டு சிக்கன் கிரேவி தயாராகிருச்சு. இதை ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.